இன்றைய தினம் திருப்பூர் திரு திருப்பத்தூர் மாவட்டத்தில் எழுச்சி பயணத்தை மேற்கொள்ள இருக்கின்றேன். இன்றைக்கு காலையில சுமார் முப்பத்தி ரெண்டு அமைப்பை சேர்ந்தவர்கள் அவருடைய பிரச்சனை குறித்து எங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வந்தார்கள். அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைந்த பிறகு நியாயமான கோரிக்கை அனைத்தும் நிறைவேற்றப்படும்.
தமிழக அமைச்சர் மைத்ரேயனை வந்து இன்னைக்கு வந்து நீங்க வந்து நீக்கம் பண்ணிருக்கீங்க. அமைச்சர் மைத்ரேயனை வந்து நீக்கம் பண்ணிருக்கீங்க. இதே போல அன்வர் ராஜாவையும் நீக்கி இப்ப திமுக வந்துட்டாரு.
இதெல்லாம் நீங்க கேட்கக்கூடாது. எங்க உட்கட்சி விவகாரத்தில் நீங்க பேசணும். இல்ல, உட்கட்சி விவகாரத்துல நீங்க கேட்காதீங்க, வேற ஏதாவது கேளுங்க. உட்கட்சி விவகாரத்தெல்லாம் பகிரங்கமா பேச முடியாது.
இல்ல, இப்ப அவங்க தொடர்ந்து
அதான் உட்கட்சி விவகாரம். இது உட்கட்சி விவகாரத்தை பற்றி எங்களுக்கு என்னன்னு எங்களுக்கு தான் தெரியும். அதை வந்து வெளிப்படுத்த முடியாது.
அவரு ஊருக்கு ஊர்க்குருவி வந்து பருந்தாகாதுன்னு சொல்லிட்டு அறிக்கை கொடுத்திருக்காரு.
அதாவது நீங்க வந்து ஓட்டு கொடுத்து வாங்குறீங்க. நான் தான் தெளிவா சொல்லிட்டேன், ஒவ்வொரு கட்சியும் கட்டுப்பாடு இருக்கு. அந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில் தான் நடவடிக்கை எடுப்போம். அதை வந்து வெளியில பேசுவது சரியா இருக்காது.
ஐயா,
திருப்பத்தூர்ல ஒரு முன்னூத்தி ஐம்பது ஏக்கர்ல ஒரு பெரிய ஏரி இருக்கு.
தாயுமானவர் திட்டத்தை வந்து தமிழக முதல்வர் வந்து எடுத்துட்டு வந்திருக்காரு.
திருப்பத்தூர்ல ஒரு முன்னூத்தி ஐம்பது ஏக்கர்ல ஒரு பெரிய ஏரி இருக்கு. அந்த ஏரியில தண்ணி நிறைஞ்சா வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது கிராம விவசாயிகள் பயனடைவாங்க. இதுக்கு தங்கள் ஆட்சியில் ஏதாவது ஒரு திட்டம் வகுத்துருக்கீங்களா?
அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கொண்ட பொழுது பல ஆண்டுகளாக ஏரிகள் குளங்கள்லாம் தூர்வாரப்படாது. தூர்வாரப்பட்டு கரையெல்லாம் பலப்படுத்தப்பட்டு மதங்களை சரியா வச்சு அதை மழை காலத்தில் பெய்கின்ற நீரை சேமித்து அந்த பயிரிட விவசாயத்துக்கு தேவையான நீரை நாங்கள் வழங்கணும். நிலத்தடி நீர் உயர்வு நடவடிக்கை எடுத்தோம். நீங்க செய்த கோரிக்கை மனு மூலமா கொடுங்க, நாங்கள் அதை நிறைவேற்றக்கூடிய நடவடிக்கை எடுப்போம்.
ஐயா, குழந்தைகளுடைய பிறப்பு விகிதம் காரணம் காட்டி இருநூத்தி ஏழு பள்ளிகளை மூடி இருக்கான்னு சொல்லி பள்ளிக்கல்வி இயக்குனர் சொல்றார். பள்ளி பள்ளிகளை மூடுறது வந்து திமுக ஆட்சியுடைய சாதனையா? இதை எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சாதனை. இருநூத்தி ஏழு அரசு பள்ளியில மூடிதான் திமுக சாதனை. ஆகவே அது மூடுவதற்கு முன்பாக அதை தொடர்ந்து நடத்துவதற்குண்டான நடவடிக்கை இந்த அரசு எடுத்திருந்தா போராட்டிருக்கலாம். ஆகவே ஏற்கனவே இயங்கி வந்த அந்த அரசு பள்ளியை மூடுவது சரியல்ல. இன்றைக்கு தமிழகத்திலே கல்வி கற்புடைய எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில நிறைய அரசு பள்ளிகளை ஏற்படுத்தினோம். அப்பதான் ஒரு அறிவுபூர்வமான மாணவர்களை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையில் தான், அதுவும் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் அந்த பகுதியிலேயே அங்கே கல்வி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அரசு பள்ளிகள் அதிகமாக திறக்கப்பட்டது. இந்த ஆட்சியில சரியான கவனம் செலுத்தாத காரணத்தால இன்றைக்கு சுமார் இருநூத்தி ஏழு பள்ளிகள் இன்றைக்கு அரசு பள்ளி மூடப்பட்டது. வருத்தம் அளிக்கிறது, வேதனை அளிக்கிறது. ஆகவே இந்த அரசு அதில் தனி கவனம் செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம்.
ஐயா, ஒன்றரை வருஷத்துல திருப்பத்தூர் மாவட்டத்துல இருபத்தி நான்கு பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க திமுக ஆட்சியில.
மாற்றுத்திறனா
ஒன்றரை ஆண்டுகள்ல திருப்பத்தூர் மாவட்டத்துல இருபத்தி நான்கு பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவர்கள் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கெட்டு விட்டது என்று நான் எல்லா பொதுக்கூட்டத்திலையும் பேசி வர்றேன்.
இன்றைக்கு உங்க பத்திரிகையிலே ஊடகத்திலையும் தங்க என்ன நிலவரம், வெள்ளி என்ன நிலவரம் தான் வந்தது. இப்ப கொலை நிலவரத்தை இன்னைக்கு பட்டியலிட்டு சொல்லுகின்ற அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது. இதற்கு காரணம் காவல்துறையை சுதந்திரமா செயல்பட இந்த அரசு அனுமதிப்பில்லை. அதனாலதான் நீ குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் அந்த காவல்துறையை கண்ட கொஞ்சம் கூட அச்சமில்லாத காரணத்தினால இன்றைக்கு ரவுடியுடைய ராஜ்யம் இன்றைக்கு கொலைப்பட்டியல் நீண்டு கொண்டிருக்கின்றது. அது மட்டும் இல்ல, இன்றைக்கு போதைப் பொருள் அதிகமாக விற்பனை செய்கின்ற காரணத்தினால போதைக்கு அடிமையாகி அதனால் ஏற்படுகின்ற விபரீதமான செயல்கள் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் கொடுமை நடப்பதற்கு மூல காரணமே இந்த போதைப் பொருள் வழக்கத்திலே ஆளானவர்கள் தான் இந்த செயலில் அதிகமாக ஈடுபடுவதாக எங்களுக்கு கிடைத்த தகவல்.
தமிழக தமிழக முதல்வர் வந்து தாயுமானவர் திட்டத்தை வந்து நேற்று வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு எழுபது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வந்து தொடங்கி வச்சிருக்காரு.
மாவட்டத்துல
இது மக்களிடத்தில் நல்ல ஒரு வரவேற்பு வந்திருக்கின்ற எதிர்கட்சி தலைவரை நீங்க என்ன சொல்றீங்க?
அதை நீங்க தான் சொல்லணும். தொலைக்காட்சி நம்பர் தான் போய் பார்த்து நேத்தான் தொடங்கி வச்சிருக்காரு. நல்லதா கெட்டதா என்ன எதிர்காலத்தில் பார்த்து சொல்ல முடியும்.
இல்ல, அந்த திட்டங்கள் எப்படி உங்களுக்கு
அதாவது அதுதாங்க, நீங்களே நீங்களே கேள்வி கேட்டுட்டீங்க. என்ன இந்த திட்டம் நன்றாக இருக்கும்னா இந்த திட்டத்தை தொடங்கி வச்சிருக்கிறார். எல்லா திட்டத்தையும் தொடங்கி தான் இருக்கிறார். அவர் தொடங்கின திட்டம் எது நல்லதா இருக்குது? ஆக திட்ட திட்டத்தை துவங்கும் போது நல்லா தான் இருக்குது. ஆனா அதை நடைமுறைப்படுத்தி சக்சஸ் பண்ணணும். அப்பதான் மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா இவர்கள் எத்தனை திட்டத்தை அறிவிச்சு எத்தனை குழு போட்டாங்க? சுமார் ஐம்பது திட்டத்தை அறிவிச்சு ஐம்பது குழு போட்டிருக்காங்க. அந்த ஐம்பது குழு கிடப்புல கிடக்கு. அது மாதிரி ஒரு திட்டத்தை அறிவிப்பாங்க. அதோட அந்த திட்டத்துக்கு நல்லா அறிவிப்பு கொடுப்பாங்க, விளம்பரம் கொடுப்பாங்க. உங்களுடைய தொலைக்காட்சியெல்லாம் அழகா காட்டுவீங்க, உங்களை போல் இருக்கிற கேள்வி கேட்பீங்க, நாங்களும் பதில் சொல்லுவோம். ஆனா திட்டத்துடைய நோக்கம் சக்சஸ் ஆகும். அப்பத்தான் அந்த திட்டத்தை நிறைவேறுவதாக அர்த்தம்.
அனைத்து திட்டங்களும் செயல்படுத்தப்பட்டிருக்கு, நல்லபடியா மக்கள் மத்தியில்
ஐயா திருப்பத்தூர் மாவட்டத்துல ஐயா
இதான் நான் சொல்றேனே, ஒரு திட்டத்தை திட்டத்தை அறிவித்ததனால வெற்றி பெறாது.
இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் தெரிவிக்கிறாரு.
திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அந்த நடைமுறையில் சக்சஸ் ஆனாதான் அது திட்டம் நன்றாக திட்டம் என்று மக்கள் ஏற்றுக்கொள்வார்.
ஐயா, ஏற்றுமதி இறக்குமதி பொருட்கள்ல இருபத்தஞ்சு சதவீதமே அதிகமான வரி, அதுலயே மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க, விவசாயிகள்.
ஐயா திருப்பத்தூர் மாவட்டத்துல சாலை கழிவுகள் அதிக
இல்ல ஐம்பது சதவீதம் இந்தியாவுக்கும் யூஎஸ்க்கும் அதிகப்படுத்திருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து?
அதாவது இது வந்து வன்மையாக கண்டிக்கிறார். இதை வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு சர்வாதிகார போக்கத்தான் பார்க்கணும். இன்றைக்கு எல்லா நாடுகளும் சரிசமமாக வரியித்து அதுக்கு ஏற்றவாறு செயல்பட்டால் தான் ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு பொருள் விளைவிக்கிறாங்க. ஒவ்வொரு நாட்டிலையும் பல தொழிற்சாலைகள், அந்த தொழிற்சாலைகள் ஏற்றுமதி செய்யும். இப்படி வேண்டுமென்றே திட்டமிட்டு ஒரு குறிப்பிட்ட வரியிலிருந்து அதிகபட்ச வரியை விதித்து ஒரு நாட்டை அடிமைப்படுத்து என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது.
ஐயா திருப்பத்தூர் மாவட்டத்துல ஆலை ஆலை கழிவுகள் அதிகமா வந்து பாதிக்கப்பட்டிருக்கு.
அன்வர் அன்வர் ராஜா
ஐயா நீதிமன்றமே கண்டனம் தெரிவிச்சிருக்கியா? திருப்பத்தூர் மாவட்டத்துல ஆலை கழிவுகள் அதிகமாக இந்த ஆற்றில கலந்து நீதிமன்றம் இன்றைக்கு திமுக அரசுக்கு ஒரு சம்மட்டி அடியை கொடுத்திருக்கிறது. அதை எப்படி பாக்குறீங்க?
நாங்கள் இங்கே கூட பேசும்பொழுது இந்த முப்பத்தி ரெண்டு அமைப்பை சேர்ந்த ஆலோசனை கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது இன்று நகரத்திலிருந்து வெளியேறுகிற நீரை சுத்தப்படுத்தி அந்த பகுதியில் இருக்கின்ற ஏரிகளை, குளங்களோ, நதிகளை விட வேண்டும் என்பதுதான் அதிமுக அரசுடைய திட்டம். அதன் அடிப்படையில் தான் காவிரியில் நடந்தாய் வாழி காவிரி என்ற அற்புதமான திட்டத்தை நாங்கள் அதிமுக அரசு கொண்டு வரப்பட்டு மத்திய அரசு அதற்கு துணை நின்று அந்த திட்டம் இன்றைக்கு செயல்படுகிறது. அதே போல எல்லா நகரத்தில் இருக்கணும் வெளியேறுகின்ற கழிவு நீரை சுத்தம் பண்ணா தான் அந்த பகுதியில் இருக்கின்ற நிலத்தடி நீர் சுத்தமாக கிடைக்கும்.
சார், விரைவில் நீங்களும் டிடிவி தினகரனும் ஒரே மேடையில் இணைவீங்கன்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் பாஜக தலைவர் சொல்லியிருக்காரு. அது என்ன சார்?
அது அவரை கேளுங்க, அவர் தான் எனக்கு சொன்னாரு, அவரே திருப்பிக்கணும்.
ஐயா உதய் மின் திட்டம்
சார், உங்க கூட்டணியில பாஜக கூட்டணியில
ஐயா உதய் மின் ஐயா
சார்,
இருக்காருல்ல சார்?
ஐயா உதய்
பாஜக கூட்டணி எங்கிட்ட உண்டு, ஆனா மத்ததெல்லாம் நாங்க தான் முடியும்.
ஐயா
அதிமுக தான் தலைமை தாங்குது. ஆக அது சந்தர்ப்ப சூழ்நிலை வருகின்ற பொழுது அதுக்குண்டான பதில் நாங்க தரோம்.
ஐயா உதய் மின் திட்டம் மின்சார கட்டண உயர்வு தொழிலாளர்கள் மக்கள் பாதிப்பு எப்படி ஐயா பாக்குறீங்க?
சார் சார் ஓபி அன்வர் ராஜா கார்த்திக் தொண்டைமான் இன்னைக்கு மைத்ரேயன்
அதான் சார் சொல்றீங்க. அதாவது இது வந்து சுதந்திர நாடு, ஜனநாயக நாடு.
பிஜேபியோட கூட்டணி வச்சதால தான் போயிருக்காங்களா? இல்ல சார், பிஜேபியோட
யார் வேணாலும் எந்த கட்சியில் வேணாலும் இருக்கலாம். ஆக இந்த கட்சிக்கு போகக்கூடாது அந்த கட்சிக்கு போகக்கூடாதுன்னு யாரும் தடுக்க முடியாது.
ஐயா
ஏன் இங்கதான் இருக்கிறாங்களா, மற்ற கட்சியெல்லாம் போகலையா? நிறைய எல்லாமே கட்சி மாறி மாறி இருக்கிறாங்க.
பிஜேபியோட கூட்டணி வச்சதா இல்லையா?
இப்போ அன்வர் ராஜா கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார், மீண்டும் கட்சியில் சேர்த்துன்னு மறுபடி போயிட்டார். அதே மாதிரி இவர் நம்ம மைத்திரேயன் கட்சியில் நீக்கப்பட்டார், படி சேர்த்துன்னு மறுபடி போயிட்டார். ஆக இப்படிப்பட்டவர்கள்லாம் எந்த கட்சியிலுமே நிலையா இருக்க மாட்டாங்க.
ஐயா ஐயா உதய் மின் திட்டம் ஐயா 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 உதய் மின் திட்டம் மின் கட்டண உயர்வு
ஐயா ஐயா ஓபிஎஸ் கூட்டணியில ஓபிஎஸ் வந்து பாஜக கூட்டணியில இணைஞ்சு உங்க கூட சேர்ந்து செயல்படுறாங்க.
அதெல்லாம் நீங்க அவரை கேளுங்க, எங்களை ஏங்க கேட்கறீங்க?
ஐயா
இதெல்லாம் தேர்தல் நேரத்தில் கொடுக்கப்படுகின்ற பதில்.
இல்ல, பாஜக பாஜக தரப்புல சொல்றாங்க.
நீங்க நீங்க எப்படியாவது போட்டுக்கிட்டு பதில் கேட்க நினைக்கிறீங்க, அது எந்த காலத்திலையும் நடக்காது.
ஐயா உதய் மின் திட்டம்
எங்களை பொறுத்த வரைக்கும் எந்த நேரத்தில் எதை பேச வேணுமோ அந்த நேரத்தில் அது பேசும்.
தேமுதிக தேமுதிக பொதுச் செயலாளர்.
கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்னும் எட்டு மாத காலம் இருக்கின்றது. எட்டு மாத காலத்தில் இன்னும் பல கட்சிகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட கூட்டணியில, அண்ணா திராவிட முன்னேற்றம் பாரதிய ஜனதா கூட்டணியில எங்க கூட்டணியை தலைமையேற்று வந்து சேர்வா என்பதை தெரிவித்து நன்றி, வணக்கம்.
ஐயா.